ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நிறைந்த ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பார்வதிபுரத்தில் தாங்க இருக்குது. பார்வதிபுரத்தில்னாக்கி நீங்கள் பார்வதிபுரம் மெயினில் தான் இருக்குது. மெயின்னாக்கி நம்ம மெயின் ரோட்டில் இல்லைங்க, மெயின் நம்ம ஹைவேல வராது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூறு மீட்ரு அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினாறு அடி பாதையில் அமைஞ்சிருக்கு. பதினாறு அடி பாதையிலன்னா பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு இடம் தான். இந்த வீடு வந்து நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு மூணே ஹால் சென்டில் அமைச்சிருக்காங்க. மூணே ஹால் சென்டில் பார்த்தீங்கன்னா வீடு எப்படி சொல்கிறதுக்கு வெளியிலேருந்து பார்க்க பெரிய அட்ராக்ஷன் இல்லைனாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க வீடை. வாங்க நம்ம பார்க்கலாம். பார்வதிபுரத்தில் இருந்து நமக்கு ஒரு நூறு மீட்ரு அப்படிங்கும்போது நம்ம நடந்து வர தூரத்தில் தான் இருக்கும். நல்ல தண்ணி, சுவையான தண்ணி, சேனல் கரையோரமாக அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல அருமையான வீடுகள். இந்த வீட்டை சுற்றிலும் நல்ல சூப்பர் சூப்பர் புதிய புதிய பில்டிங்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு நமக்கு இந்த வீடு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன ஒரு சிட் அவுட், கொஞ்சம் ஓல்டு டைப்பாக இருந்தாலும் சின்ன ஒரு சிட் அவுட்டு. நீங்கள் இதை மாற்றி எடுத்துக்கலாம். அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா தேக்கில் செஞ்சுருக்காங்க. டோர்ஸு, அதோட நிலை எல்லாமே, ஜன்னல்ஸ் எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க்கெலாம் டைல் ஒர்க்கு தான். பார்க்குறோம் வீடெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது உள்ள. அதாவது வெளியில் கொஞ்சம் பெயிண்டிங் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா பக்காவாக புட்டியெல்லாம் பார்த்து நல்லா நீட்டாக பெயிண்டிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. ஒரு பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற கணக்கில் இந்த ஹால் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் நமக்கு இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாக ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்றுக்கு அட்டாச்சாக இருக்குது, ஒன்றுக்கு வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்குள்ளால அட்டாச் பாத்ரூம் கொடுக்கல, இவங்க காமனாக கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு பெட்ரூம் இருக்குது, அந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் இருக்குது. கிச்சன் பார்த்திங்கன்னா சின்ன சைஸாக இல்லாமல் நமக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு என்னுடைய ஒரு கணக்கு. கண்டிப்பாக ஆயிரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அது கேட்கல, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியல. அந்த பார்க்குறீங்க பாத்ரூம் சைஸ்லாம் பெருசாக தான் கட்டியிருக்காங்க. கிச்சன் பார்க்குறோம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தான் கட்டியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஐம்பத்தொம்போது லட்சம் தான் கேட்குறாங்க. ஐம்பத்தொம்போது லட்சத்துலேருந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரொம்ப ஒன்றும் அதிகமாக குறைக்க மாட்டாங்க. ஆனாலும் நமக்கு இந்த இடத்துல ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணே கால் சென்ட்டுக்கு எத்தனை லட்ச ரூபா ஆச்சுன்னு பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடு நமக்கு வந்து முற்றிலும் நிசார அமௌண்ட்டில் தான் நமக்கு இந்த வீடு நமக்கு கிடைக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு பா பார்க்க முடியும். சுற்றிலும் இடம் விட்டுருக்காங்க. Thank you friends.